வணக்கம், செல்வராணி கடையிலேருந்து சக்திமார் பேசுகிறேன். இப்போ உங்களுக்கு வந்து யூஎஃப் சேரீலேருந்து காட்டன் வெரைட்டிஸ் வந்து உங்களுக்கு காட்ட இருக்கேன். வாங்க பார்க்கலாம். அதில் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது கரும்பச்சை கலர். இந்த சேரீயோட நேம் வந்து பனாரஸ் காட்டன். கிளாத்து நல்லா நீட்டாக இருக்கும், நல்லா நைஸாக இருக்கும். இந்த ஜரி வந்து ஃபுல்லாகவே இருக்கும், பூ டிசைன்ஸு. பார்டர் பார்த்தீங்கன்னா ரெட் கலர் ஜரி ஒர்க்கு ஃபுல்லாக வரும். இது வந்து முந்தானை கரும்பச்சைக்கு ஏற்ற மாதிரி கான்ட்ராஸ்ட் வந்து ரெட் கலர் ஜரி ஒர்க்கு ஃபுல்லாக வரும். டிசைன் அந்த மாங்காய் போட்ட மாதிரி கோபுரம் போட்ட மாதிரி அழகாக நீட்டாக வரும். ப்ளவுஸ் வந்து முந்தானைக்கு ஏற்ற மாதிரி நீட்டாக ஒரே மாதிரி தான் இருக்கும். அடுத்து பார்க்க இருப்பது softy model, sandal colour. Sandal கலரில் வந்து ஃபுல்லாக ஸ்டோன் எம்போஸ் வச்ச மாதிரி இருக்கும். டிசைன்ஸை பார்த்தீங்கன்னா அப்படியே இலை டிசைன், மயில் டிசைன் ஃபுல்லாக வரும். பார் வந்து பூ டிசைன்ஸ் வந்துடும். இது முந்தானை மயில் டிசைன் போட்டு அழகாக நீட்டாக இருக்கும். கொஞ்சமும் அதுக்கேற்ற மாதிரி இருக்குது. பின்னி போடும்போது கொஞ்சம் பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்குது. ப்ளவுஸ் ஜரி ஒர்க்கு ஃபுல்லாக வரும். நெக்ஸ்ட்டு பார்க்க இருப்பது காட்டன் சேரீ தான், ராமர் பச்சை கலரு. இந்த பாக்ஸ் வந்து பார்க்கறதுக்கே வந்து நல்லா எடுத்து காமிக்கும். அதுலேயே பூ டிசைன்ஸ் எல்லாம் வரும். இந்த கிளாத் வந்து நல்லா நைஸாக இருக்கும். முந்தானையை பார்த்தீங்க நீங்களே ஜரி ஒர்க்கு தான் ஃபுல்லாக முந்தானை. இந்த சேரீக்கு கலருக்கு ஏற்ற மாதிரி ப்ளூ கலர் வரும். ஃபுல்லாக இந்த கோபுரம் வரும், பூ டிசைன்ஸு அந்த மாதிரி அழகாக நீட்டாக வரும். இந்த குஞ்சத்தை பார்த்தீங்கன்னு நீங்களே அதுக்கு ஏற்ற மாதிரி நீட்டாக இருக்குது. ப்ளவுஸை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இந்த பூ டிசைன், அந்த காப்பர் ஷேடிங் அந்த மாதிரிலாம் அழகாக நீட்டாக கொடுத்துருவாங்க. கலருக்கு ஏற்ற மாதிரி ப்ளவுஸும் வந்துடும். நம்ம அடுத்து பார்க்க இருப்பது யூஎஃப் சேரீயில் வந்து சாஃப்ட் சில்க் மாதிரி காட்டன் சேரீ தான். பிங்க் கலர், கலர் ஷேடிங் வந்து காப்பர் டிசைன்ஸ் எல்லாம் சேர்ந்து இருக்கும். டபுள் ஷேடிங் கொடுக்கும். இதோடைய ஸ்பெஷாலிட்டி என்னென்னா இந்த பூ டிசைன் தான். கிளாத் வந்து கொஞ்சம் நைஸாகவும் குலைவாகவும் இருக்கும். முந்தானை வந்து இந்த சேரீக்கு ஏற்ற மாதிரி கான்ட்ராஸ்ட்டு பூ டிசைன் அந்த லைன்ஸு ஃபுல்லாகவே வரும். ஷேடிங் வரும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா காப்பர் ஷேடிங் தான், டபுள் கலர் மாதிரி காமிக்கும். இதில் வந்து பூ டிசைன்ஸ் ஃபுல்லாக வரும்.
அடுத்து நம்ம பார்க்க இருப்பது சில்க் காட்டனில் லெமன் எல்லோ வித் ராமர் பச்சை. இதில் வந்து எம்போஸ் மாடல் ஃபுல்லாக வரும். ஜெரி ஒர்க்கு நல்லா நீட்டாக இருக்கும். இந்த பார்டில் வந்து இந்த கோபுரம் மாடல் ஜெரி ஃபுல்லாக வரும். அந்த பார்டில் பூ டிசைன். முந்தானை வந்து ஃபுல்லாக இந்த மாதிரி வரும் ஜெரி. ப்ளவுஸ் வந்து முந்தானிக்கு ஏற்ற மாதிரி ப்ளவுஸ் வரும். அடுத்து நம்ம பார்க்க இருப்பது காப்பர் காட்டன். பீச் கலரில் பிங்க் கலர் பார்டரு. சேரீயை பார்த்துக்கிட்டிங்கன்னா கிளாத் வந்து நல்லாயிருக்கும். சேரீ ஃபுல்லாக லைன்ஸ் மாதிரி வந்திருக்கும். ரவுண்ட்ஸ் ரவுண்ட்ஸாக பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பூ டிசைன் ஃபுல்லாக வரும். கோபுரம் மாதிரி அழகாக நீட்டாக தெரியும். முந்தானை ஃபுல்லாக நம்ம சொல்லவே வேண்டாம், ஃபுல்லாகவே ஜரி ஒர்க் தான். ஃபுல்லாக காப்பர் ஜரி தான். இதில் பூ டிசைன்ஸ் இருக்கும். இந்த பார்டர் வந்து அந்த கோபுரம் கூடயே நிறைய டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆனால் இதுவும் காப்பர் தான். ப்ளவுஸை பார்த்துக்கிட்டே நீங்களே பீச்சுக்கு ஏற்ற மாதிரி பிங்க் கலர், அதுக்கு ஏற்ற மாதிரி இங்கே பாருங்க சக்காடு அழகாக நீட்டாக இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க இருப்பது ஒரு ஃபேன்சி மாடல் காட்டன் சேரீ. இந்த டிசைனை பார்த்துக்கிட்டே நீங்களே லைன்ஸ்க்கு மேலே லீவ்ஸ் மாடல் இருக்குது. இதில் பார்டர் பார்த்தீங்க நீங்களா நல்லா கட்டன் ஒர்க்காக நீட்டாகவும் இருக்கும். இந்த பல்லுல வந்து அந்த லைன்ஸ்லாம் வருது. இந்த லைன்ஸில் வந்து உள்ள டிசைன்ஸ் அழகாக நீட்டாக கொடுத்துருப்பாங்க, பிளெயினாகவே இருக்காது. ப்ளவுஸை பார்த்தீங்கன்னா இந்த கலர் வந்து ரொம்ப அழகாக நீட்டாக இருக்கும். இப்போ நம்ம அடுத்து பார்க்க இருப்பது சாஃப்டி மாடல். ஸோ சாஃப்டி மாடல் வந்து டிஜிட்டல் பிரிண்ட், கலர் வந்து சாண்டில் ப்ளூ கலர். ஃபுல்லாகவே இந்த ட்ரீஸ் ப்ளஸ் இந்த ஃப்ளவர்ஸ் ஃபுல்லாகவே வரும். சாரீ ஃபுல்லாகவே பிரிண்ட் மாடல் தான், டிஜிட்டல் மாடல். பார்டர் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஷேடிங்காக அழகாக நீட்டாக வரும். இந்த பல்லுல வந்து ஃபுல்லாகவே அந்த மாங்காய் டிசைன்ஸ் ஃபுல்லாகவே இருக்கும். அந்த பல்லுலே லைன்ஸு, அதுலேயே சின்ன சின்ன பூ டிசைன்ஸ்லாம் இருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த குஞ்சம் பார்க்கறதுக்கு அழகாகவும் நீட்டாகவும் இருக்கும். நெக்ஸ்ட்டு ப்ளவுஸ் ஸ்கை ப்ளூ கான்ட்ராஸ்ட் தான். இப்போ நான் காட்டின யூஎஃப் சாரீஸில் நிறைய கலெக்ஷன் இருக்குது. இதை நேரிலோ அல்லது கால் மூலமாகவோ Whatsapp மூலமாகவோ நீங்கள் அணுகலாம், வாங்கி செல்லலாம். எங்கள் ஷோரூமான Tenkasi மற்றும் Alangulam பிரான்ச்சுக்கு நேரில் வந்து வாங்கிக்கலாம்.